கட்டுரை பகுதியில் இருக்கின்ற மோட்டார் சைக்கிள் விற்பனையகம் மற்றும் விவசாயிகளுடைய பொருட்கள்.
இந்த ஜப்பான் பத்து கிலோ வேட்ஸ் மோட்டார் பூட்டக்கூடிய ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கூடிய ஒரு இந்த மிஷினரியானது குவாட்டா அறுநூறு அறுநூறு ஜப்பான் மாடல் இந்த குவாட்டா மிஷினானது. இது சைக்கிள் ஒன்று நிற்கிது, நல்ல கண்டிஷனாக நிற்கிது சைக்கிள். மூன்று ரீலர் கலப்பையானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிய பிளஸர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. பாக்கு வட்டி மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டு ரிம்மும் டயரும் விற்பனைக்கு வந்து வெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. இது நல்ல பின்னுக்கு பார்த்தீங்கன்னா டயரும் நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. மூன்று நிப்பிலோ கலப்பையானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்தியன் வில்லேஜ் இறைக்கிற மிஷினரியை தான் மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள பொன்னாலை கட்டுடை என்று சொல்லினோம். இந்த இடம் கட்டுடை பகுதியில் இருக்கின்ற மோட்டார் சைக்கிள் விற்பனையகம் மற்றும் விவசாயிகளுடைய பொருட்கள், விவசாய பொருட்கள் மற்றும் மிஷின், குவாட்டா மிஷின் மற்றும் சில்லுகள் மற்றும் ரில்லர் மற்றும் கலப்பைகள், இந்தியன் வில்லரி மிஷினரி எல்லாம் இருக்குது. மற்ற சைக்கிள்கள் மற்றும் ட்ரில்லர், உழவு இயந்திர கலப்பைகள் எல்லாம் இருக்குது. அந்த இடத்தை தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலிவான விலைகளிலே அந்த பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்னென்ன விலைகள் மற்றும் அது என்ன பொருள் பெகோனிக்குது மோட்டர் சைக்கிள் பாருங்க, மற்ற புலசர் மோட்டர் சைக்கிள் எல்லாம் நிற்குது. இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் என்னென்ன விலைன்னு சொல்லி அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலான மக்கள் எமது காணொலிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக இப்படி வாகன வீடியோ தொடர்ச்சியாக பா போட்டுக்கொண்டு இருப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் இந்த மோட்டர் மோட்டார் சைக்கிள் மற்றும் இந்த மிஷின் எல்லாம் என்ன விலைன்னு சொல்லி பார்வையிடுவோம் பாருங்கள்.
மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்திலிருந்து சண்டிலிப்பாய் நோக்கி செல்கின்ற பாதையில் இருக்கின்ற கட்டுடை பகுதியிலே சந்துரு வாகன விற்பனை நிலையத்திலே பார்த்தீங்க சொன்னால் மோட்டார் சைக்கிளும் உழவு இயந்திரங்களும் விற்பனை செய்கிறார்கள். அதில் பார்த்தீங்க சொன்னால் முதலாவதாக நிற்கின்ற மிஷினை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது பார்த்தீங்கன்னா குவாட்டா அறுநூறு அறுநூறு ஜப்பான் மாடல் இந்த குவாட்டா மிஷினானது. இது பார்த்து சொன்னால் நல்ல உழவு மி உழவுகளுக்கெல்லாம் நல்ல மிஷினாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஜப்பான் பொருளாண்டாவே ஒரு ஒரு அது ஒரு பெருமதிமிக்க பொருளாகத்தான் காணப்படும். அந்த வகையிலே பாருங்க, குவாட்டா அறுநூறு ஜப்பான் மிஷினரியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மிஷினரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிஷினரிக்கு ஓனர் சொல்ல விலையானது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மிஷினை விற்பனை செய்ய உள்ளார்கள்.
நல்ல பெறுமதியானதும் ஜப்பான் பொருளாண்டாவே ஒரு பெறுமதி மிக்க பொருளாக காணப்படும். அந்த குவாட்டா அறுநூறு ஜப்பான் பொருளானது அறு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு விற்பனை செய்கிறார்கள். அடுத்த மிஷினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது செல் ஸ்டார்ட். இந்த மற்ற மிஷினரி என்றால் சுற்றி சுற்றி ஸ்டார்ட் எடுக்கணும். இது செல் ஸ்டார்ட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணும். இதுவும் ஜப்பான் தான். இது பத்து கிலோ வேட்ஸ் மோட்டார் பூட்டி இறைக்கலாம். இந்த தோட்டங்களுக்கு, வயலுகளில், நெல்லுகளுக்கு எல்லாம் இந்த இறைக்கக்கூடிய வசதி எல்லாம் இந்த மிஷினரி இருக்குது. நல்ல ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கூட கொண்டது. நல்ல ஸ்பீட்டாக ஸ்போர்ட்ஸ் கூட. இது செல் ஸ்டார்ட் மாடலானது. இதுவும் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த ஜப்பான் பத்து கிலோ வேட்ஸ் மோட்டார் பூட்டக்கூடிய ஸ்பீட் ஸ்போர்ட்ஸ் கூடிய ஒரு இந்த மிஷினரியானது ஓனர் சொல்கிற விலையானது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மிஷினரியை விற்க உள்ளார். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி எடுக்கலாம். அடுத்த பார்த்தீங்க சொன்னால் கலப்பையிலெல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதில் பார்த்தீங்க சொன்னால் நிப்பிலோ மாடல் கொண்ட கலப்பைகள் இருக்குது, சிவப்பு. அந்த கலப்பையானது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்கிறார்கள். மற்றது பழசு டாக்கா ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு நேராக வந்தீங்கன்னு சொன்னால் அதை கதைச்சி பேசி எடுக்கலாமாம். மற்றது நிப்போலோ மாடல் ஒரு லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த கலப்பையானது விற்பனை செய்கிறார்கள். ஒரு கலப்பை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நிப்போலோ மாடல் கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரில்லர் ரில்லர் மிஷின் ப பக்கத்தில் இருக்குது பாருங்க, இந்த கலப்பை பக்கத்தில். இந்த கலப்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உழவு மிஷினரிக்கு நல்ல இது புதுசாக தான் இருக்குது பாருங்க. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து விவசாயிகள் பார்த்து கதைச்சி பேசி இவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இந்த மிஷினரிக்கு சொல்கிற விலையான ஓனர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பெறுமதிக்கு இந்த உழவு கலப்பை ரில்லர் கலப்பையை விற்பனை செய்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பெறுமதிக்கு விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இறைக்கிற மிஷின் ஒன்று வந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்தியன் வில்லியஸ் மிஷின் வந்திருக்கின்றது. இந்த மிஷினுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. புதுசாக அச்சு அசலாக அந்த பழுதாகாமல் இருக்கிறது. இது புது மோ புதுசாக அவர்கள் இறைக்காமல் விற்பனைக்கு வந்திருக்குதான். இந்த இந்தியன் வில்லியஸ் மிஷினரிக்கு மிஷினுக்கு ஓனர் சொல்கிற விலையானது முப்பத்தையாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த இந்தியன் வில்லியஸ் மிஷினை விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை வந்து கதைச்சி பேசி இன்னும் குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக புதுசாக தான் நிற்கிது பாருங்க. பச்சை கலர் இந்தியன் வில்லியர்ஸ் இறைக்கிற மிஷினரியை தான் மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல புலாக்கெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அந்த ஒரு டேமேஜும் இல்லை, மற்ற ஒரு கரல் பிடிக்கவும் இல்லை. இது புதுசாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த பார்த்தீங்க சொன்னால் உழவு மிஷின், அதாவது கலப்பையுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது குவாட்டா அறுநூறு அறுநூறு மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. குவாட்டா அறுநூறு அண்டைக்கு அது ஜப்பான் மாடல். இது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. இது கலப்பையுடன் நிற்கிது. நீங்கள் இது நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, அது உழவு இயந்திரத்தோடு நிற்கிது. டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. நல்ல கலப்பையோடு நிற்கின்ற உழவு இயந்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். இது குவாட்டா அறுநூறு கலப்பையை பாருங்க. இதில் கலப்பையெல்லாம் கிடக்குது, கலப்பையோடு நிற்கிது. இது விவசாயிகளுக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு மிஷினாக காணப்பட்டு கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குவாட்டா அறுநூறுன்னு சொல்லி எழுதியிருக்குது. அந்த மாடல் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்து ஓட வேண்டியதான், ஒரு பழுதும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. ஆனால் கூடுதலான மக்கள் தற்போது இந்த இந்த விவசாய பொருட்களை பெற்றுக்கொள்ள முண்டி அடித்து கொண்டிருக்கிறார்கள். இது குவாட்டா அறுநூறு விலை சொல்கிறார். ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் என்ற பெறுமதிக்கு இந்த குவாட்டா அறுநூறு மிஷினை கலப்பையுடன் விற்பனை செய்ய உள்ளார்கள். ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் என்ற பெறுமதிக்கு இந்த குவாட்டா மிஷின் விற்பனை செய்ய உள்ளார்கள். இதுக்குள்ள பார்த்து சொன்னால் அந்த கலப்பையில் பார்க்குறீங்க, கலப்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ ஓடியெல்லாம் பார்த்த நாங்கள் நல்ல மிஷினரிகள் ஜப்பான் மிஷின் தான் கூட இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் கூடுதலான மக்களும் தற்போது வருகை தந்து அந்த மிஷின்களை பெற்றுக்கொண்டிருக்கிற பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி வெளியிட்ட விலையில் குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த குவாட்டா அறுநூறு மிஷின் ஆனது கலப்புடன் காணப்படுவது ஏழு லட்சத்தி எண்ப எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனையாக உள்ளது. அதில் பிரேக்கை பார்க்குறீங்க, பிரேக்கெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நல்ல விவசாயிகளுக்கு ஒரு உற்ற தோழனாகவும் நண்பனாகவும் இருக்கின்ற குவாட்டா அறுநூறு மாடலை கொண்ட இந்த மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்கள். டயரும் ஒரு பழுதும் இல்லை, நல்ல புதுசாக தான் நிற்கிது, நல்ல கண்டிஷனாக நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி அவைகிட்ட லீசிங் வசதிகளிலையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அவர்களோட நேரடியாக வருகை தந்து இந்த இப்படி ஒரு பெறுமதியான ஜப்பான் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயத்துக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் தான் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினரிகள் மற்றும் கலப்பைகள் மற்றும் இறைக்கிற மிஷின் போன்ற கூடுதலான பொருட்கள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இனி வரும் காலங்களில் நெல்லுகள் விதைக்கிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு கலப்பைகள் தேவை. என்றாலும் நல்ல வசதியுடன் கூட காணப்படும். இந்த ஜப்பான் மிஷினரிகளை கொண்டு நாங்கள் உழவு இயந்திரங்களை பயன்படுத்தி நெல்லுகளை எல்லாம் விதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் ஒன்று நிற்கிது, நல்லா கண்டிஷனாக நிற்கிது சைக்கிள். நீங்கள் நேரடியாக வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பதினையாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த சைக்கிளை விற்பனை செய்ய உள்ளார்.
நல்ல ஓடி ஓடின சைக்கிள் தான். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த மிஷினை சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இஞ்சால சின்ன பிள்ளைகளுக்கும் சைக்கிள் எல்லாம் நிற்கிது. மற்ற அதை காற்று போட்டு மற்ற மாதிரி கொண்டிஷனாக நிற்கிது. மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா கலப்பைகள் கிடக்கு, மூன்று ரில்லர் கலப்பைகள் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதலாவது கலப்பை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கலப்பைக்கு நல்ல கொண்டிஷனாக இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதிக்கு இந்த முதலாவது கலப்பையை விற்பனை செய்ய உள்ளார். நல்ல கொண்டிஷனாக இருக்குது. விவசாயிகளுக்கு கட்டாயம் இந்த கலப்பையில் தேவை, அந்த மண்ணுகள் உழுவுறதுக்கு. இரண்டாவதாக காணப்படுகின்ற இந்த கலப்பையை பார்க்குறீங்க, இந்த ரில்லர் கலப்பையானது இதுக்கும் சொல்கிறார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த ரெண்டாவதில் இருக்கின்ற ரில்லர் கலப்பையானது விற்பனை செய்ய உள்ளார். மற்றது மூன்றாவது கலப்பையும் இருக்குது, அதுவும் பார்க்க போகிறீங்க. இதில் ரெண்டாவது கலப்பையின் கீழே அடி பாங்க பார்க்குறீங்க. இதுவும் ஒரு பழுதும் இல்லை, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உழவுகள் மேற்கொள்ளலாம். மற்ற மூன்றாவது கலப்பையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு திருத்த வேலைகள் கொஞ்சம் இருக்குது. அதனால் அதை திருத்தி போட்டு எடுக்கலாமா. ஆனால் அதுக்கு அவர் சொல்கிற விலையானது நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மூன்றாவது கலப்பையானது விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இந்த கலப்பைகள் அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு மாடல் லொக்கு மாடலானது. இது நரம்பான்னு சொல்லுவேன். இந்த மாடலு அஞ்சூற்றி ஐம்பது அறுநூறு மாடல் லொக் நரம்பு என்று சொல்லுறேன். இந்த கலப்பையானது நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் உங்களுக்கு மிஷினரிக்கு பயன்படுத்தலாம். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஏஎல் அறுபத்தொம்பது இருபத்தொம்பது இலக்கத்தகருடைய பெகோ மோடு செயலானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் புலசர் மோட்டர் சைக்கிள் எக்ஸெல் நாற்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு இலக்கத்தருடைய புலசர் மோட்டர் சைக்கிளும் விற்பனைக்கு வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மோட்டர் சைக்கிளும் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. கூடுதலான மோட்டர் சைக்கிள் வந்த இடத்துல தற்போது ரெண்டு மோட்டர் சைக்கிள் மட்டுமே மாத்திரமே நிற்கிறது. கூடுதலான மக்கள் அதனை அந்த மோட்டர் சைக்கிள்களில் பெற்று வாங்கிட்டினோம். நீங்கள் ரெண்டு மோட்டர் சைக்கிள் தான் நிற்கிது. குயிக்காக வந்தால் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற எக்ஸெல் நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு இலக்கத்தருடைய புலசர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புலசர் மோட்டர் சைக்கிள் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் பரவாயில்ல, அரை திட்டம் நீங்கள் ஒரு ரெண்டு மூன்று நாலு அஞ்சு வருஷத்துக்கு ஓடலாம், ஒரு டேமேஜும் இல்லை. மற்ற நல்ல பார்வைக்கு நல்ல கொண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவைட்ட ஓனரோட கதைச்சி பேசி விலையிலே கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இடது புறத்தில் பாருங்க புலசர் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கின்றது.
சிவப்பு நிறத்தையுடைய இந்த பிளஸரானது நல்ல கொண்டிஷனாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பிளஸரின் பின்புற பகுதியை பார்க்குறீங்க, டயரை பார்க்குறீங்க சொன்னால் டயரும் ஒரு அரைத்திட்டம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. ஒரு பழுது இல்லை, அரைத்திட்டம் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. மற்ற ரிம்முகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிம்மும் நல்ல கொண்டிஷனாக தான் கிடக்குது. இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளுக்கு இந்த ஓனர் சொல்கிற விலையானது பார்த்து சொன்னால் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த பிளஸர் எக்ஸெல் நாற்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு இலக்கத்துடைய பிளஸர் மோட்டர் சைக்கிளை ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிளை கதைச்சி பேசி ஓனரோட பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கொண்டிஷனாக தான் நிற்குது. ஒரு நாங்கள் ஸ்டைல் ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் பண்ணினாங்க, நல்ல கொண்டிஷனாக தான் நின்றுச்சு, நல்லா ஸ்டார்ட் அடிக்குது. நீங்கள் நேரடியாக வந்து ஓனரோட கதைச்சி பேசி இந்த விலைகளை குறைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது பின்னால். மற்றது நல்ல கொண்டிஷனான மோட்டர் சைக்கிள் தான் நிற்கிது. இங்கே வந்து சொன்னால் நீங்கள் கதைச்சி பேசி ஒரு உங்களுக்கு கட்டுமான விலைகளில் ஏற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். சீட்டெல்லாம் ஒரு டேமேஜ் இல்லை, டேமேஜ் ஆண்டது இல்லை, கொண்டிஷனாக தான் நிற்கிது. முன்புற பகுதி பார்த்தீங்கன்னா இது இந்த பாடசாலை மாணவர்களை எல்லாம் ஏற்றி இறக்குவதற்குள்ளே ஒரு சிறந்த ஒரு மோட்டர் சைக்கிளாக இது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்க சொன்னால் ஐயாயிரம் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிய பிளஸர் மோட்டர் சைக்கிளாக தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. முன்புற பகுதியிலே இதுக்குள்ள பார்த்தீங்க சொன்னால் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் லைசன்ஸுகள் எல்லாம் இதுக்குள்ள வைக்கக்கூடிய வசதி இருக்குது முன்னுக்கு. அதே மாதிரி டிக்கியும் இருக்குது பின்னால். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் என்ற பெறுமதிக்கு இந்த புலசர் மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்ய உள்ளார். அப்போ நீங்கள் நேரடியாக வந்தால் கதைச்சி பேசி இவரோட லீஸ் வசதியெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். நல்லா கொண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லீசிங் வசதியிலேயும் ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தை நீங்கள் கொடுத்து விட்டு நீங்கள் மோட்டர் சைக்கிளை கொண்டு போட்டு பிறகு காசுகளை கொடுக்கலாம். அப்படி அப்படி லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது. நல்ல அமைப்பான மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் பிஏஎல் அறுபத்தொம்பது இருபத்தொம்பது இலக்கத்தவருடைய வெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேமேஜுகளும் இல்லை, நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. டயரும் பார்த்தீங்க சொன்னால் ஒரு அரை திட்டம் எல்லாம் என்று சொல்லலாம். முழு திட்டம் இல்லை, அரை திட்டம் கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை. இருந்தாலும் நீங்கள் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற இது பெகோ என்றாலே கொஞ்சம் விலை தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மலிவான விலையிலலாம் இந்த பெகோவானது விற்பனைக்கு வந்து இருக்கின்றது. இந்த பெகோ மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த பெகோ மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார்.
பிஏஎல் அறுபத்தொம்பது இருபத்தி ஒன்பது இலக்கத்துடைய பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. இது நல்ல பின்னுக்கு பார்த்தீங்கன்னா டயரும் நல்ல கொண்டிஷன் தான் இருக்குது பாருங்க. நான் சுற்றி பார்த்த நாங்கள் நல்ல கொண்டிஷனாக இருக்குது. பின்புற பகுதியெல்லாம் ஒரு டேமேஜ் இல்லை. மற்ற டிக்கி டிக்கி எல்லாம் இருக்குது. பின்னுக்கு ஒரு டேமேஜ் இல்லை பாருங்க. நல்ல பார்வையாக நிற்கிது. ஒரு ஆக்சிடென்ட் பட்டு உடைஞ்சி அப்படி ஒன்றும் இல்லை. நல்ல கொண்டிஷனாக நிற்கிற பிஏஎல் அறுபத்தொம்பது இருபத்தொம்பது இலக்கத்தோடைய பெகோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல கொண்டிஷனாக தான் இருக்குது. டயர் எல்லாம் நீங்கள் பார்த்து உங்களை கதைச்சி பேசி ஓனரோட கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற இருக்க இந்த சீட் சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டு இருக்க நாங்கள் திறந்து பார்த்தோமானா பார்ப்போமே. சீட்டு இருக்கா திறந்து பார்ப்போம். சீட்டை திறந்து பார்த்தா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருட்களும் இல்லை இந்த டிக்கிகளில். இருந்தாலும் நல்ல கொண்டிஷனாக தான் இந்த பெகோ மோட்டர் சைக்கிளினுடைய டிக்கியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு பழுதும் இல்லை. நல்ல பாவிக்கக்கூடிய ஒரு மோட்டர் சைக்கிளாகும். ஒரு ஆக்சிடென்ட் பட்டாலும் அந்த ஒரு உடைஞ்சி தூள் தூள் ஆகாது. இது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மோட்டர் சைக்கிளினுடைய தன்மைகளை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அதோட பார்த்திங்கன்னா முன்னுக்கு அந்த டிக்கி மாதிரி தான் ஒரு இந்த ஃபோனுகள் டாக்குமெண்ட்ஸுகள் எல்லாம் விற்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக இந்த பெ பெகோ மோட்டர் சைக்கிளினுடைய முன்புற பகுதியில் இருக்கின்ற ஒரு டிக்கி மாதிரி தான் ஒரு ப பகுதியை பார்க்குறீங்க. நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது பெகோ மோட்டர் சைக்கிள். நீங்கள் நேரடியாக வந்தால் கதைச்சி பேசி இந்த மோட்டர் சைக்கிள்களை மோடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லீஸ் வசதிகளும் உண்டு, அதில் பெற்றுக்கொள்ளலாம். முன்னுக்கெல்லாம் நீங்கள் மரக்கறி மீனுகள் எல்லாம் வாங்கினா அந்த கொழுக்கி மாதிரி கிடக்கு, அதில் கொழுக்கி போட்டு நீங்கள் மீனுகள்னு சொன்னால் அதை வாங்கி இதில் கொழுக்கி போட்டு வீட்டுக்கு கொண்டு போய் சமைச்சு சாப்பிடலாம். அப்படி நல்ல கொண்டிஷனாக நிற்கிற ஒரு பெகோ மோட்டர் சைக்கிள். இந்த மோட்டர் சைக்கிள் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கு சொன்னால் முப்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கின்றது. முப்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. நல்ல கொண்டிஷனாக தான் இருக்கின்றது. அந்த பெகோ மோட்டர் சைக்கிள் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெகோ என்று சொன்னாலே ஒரு பொறுமதி மிக்க ஒரு பொருளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் மானிப்பாய் கட்டுடை பகுதியில் இருக்கின்ற சந்துரு வாகன விற்பனை நிலையத்திலே பெகோ மோட்டர் சைக்கிளும் பிளஸரும் விற்பனைக்கு வந்திருக்கின்ற இரண்டு இரண்டு மோட்டர் சைக்கிள் தான் தற்போது மிஞ்சி இருக்கின்றது. மிச்ச மோட்டர் சைக்கிள் எல்லாம் மக்கள் முண்டி அடித்து பெற்று வாங்கிட்டினோம். இருந்தாலும் நல்ல கண்டிஷனாக இருக்கின்ற டிவிஎஸ் அறுபத்தொம்பது இருபத்தொம்பது இலக்கத்தோடைய பெகோ மோட்டர் சைக்கிளானது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த பெகோ மோட்டர் சைக்கிளை ஓனர் விற்பனை செய்ய உள்ளார். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி இந்த ஓனரோட இன்னும் விலையில் குறைச்சி மற்றது இந்த லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக இருக்கின்ற அறுபத்தொம்பது இருபத்தொம்பது இலக்கத்துடைய பெகோ மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். அப்படி புலசர் மோட்டர் சைக்கிளை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக காணப்படும் குவாட்டா அறுநூறு கலப்பையுடன் காணப்படும் இந்த மி மிஷினானது ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனைக்கெல்லாம் வந்திருக்கின்றது. மற்ற இந்த மிஷினெல்லாம் உங்களுக்கு காட்டியிருப்பேன், சைக்கிள் எல்லாம் காட்டியிருப்பேன். நல்ல கண்டிஷனாக தான் இந்த பொருட்கள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலப்பையுடன் காணப்படும் நிப்பிலோ முடல் கொண்ட மிஷி கலப்பையில் பார்த்திருப்பீர்கள். மற்ற இந்தியன் வில்லேஜ் மிஷினரி எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நல்ல அமைப்பானவும் நல்ல பெறுமதியான பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறது கலப்பைகள் மற்றும் ரில்லரும் இன்னைக்கு இருக்கின்றது. இந்த ரில்லரும் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி அவர்களுடன் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற மிஷின் மிஷினரிகள் தான் இன்றைக்கி முழுக்க. மற்றது கண்டிஷனாக இருக்கின்ற அந்த கலப்பை உழவுகளுக்கு தேவைப்படும் மிஷின் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓனரோட கதைச்சி பேசிட்டு இந்த வாகனங்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற மிஷின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. ஜப்பான் பொருட்கள் என்றாவே ஒரு பெருமதி மிக்க பொருளாக காணப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு வெட்டுற மிஷின், பாக்கு வெட்டி மிஷினை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாக்கு வெட்டி மிஷினுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மிஷினை விற்பனை செய்ய உள்ளார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரிம்மும் டயரும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஐம்பத்தாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த ரிம்மும் டயரும் விற்பனை செய்கிறார்.
நூறு அடி பைப்பானது முப்பதாயிரம் ரூபாய் பெறுமதிக்கு விற்பனை செய்ய உள்ள
நல்ல கண்டிஷனாக காணப்படும் பெகோ மற்றும் பிளஸ் மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. மக்களே முந்துங்கள். ஏனென்று சொன்னால் கூடுதலான மோட்டார் சைக்கிள் நின்ற இடத்துல இரண்டு மோட்டார் சைக்கிளை தற்போது விற்பனையகத்திலே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிச்ச மோட்டார் சைக்கிள் எல்லாம் விற்பனை ஆகிவிட்டது. மானிப்பாய் கட்டுடை பகுதியில் இருக்கின்ற சந்துரு வாகன விற்பனை நிலையத்திலே இந்த வாகனங்கள் மற்றும் விவசாய பொருட்கள் விற்பனை செய்கிறார்கள். அந்த காணொலிகளை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். காண்டி வியூ என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.